Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நம்பிக்கையோடு என் வார்த்தை கேட்க வந்த உனக்கு நற்செய்தி காத்திருக்கிறது. என் வார்த்தையை யார் ஒருவர் நம்பிக்கையோடு கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நான் சொல்வதை நடத்தி தரப்போகிறேன். இப்பொழுது என் வார்த்தையை நம்பிக்கையோடு நீ கேட்க வந்திருக்கிறாய். நான் சொன்னபடி உன் உறவை உன்னிடம் பேச வைக்கப் போகிறேன். வெகு நாட்களாக வெகு நாட்களாக நீ அவருடன் பேசாமல் இருக்கும் உன் உறவு, உன் மனதிற்கு பிடித்த உறவு உன்னை அழைத்து பேசப் போகிறார். உங்களுக்குள் இருக்கும் மனஸ்தாபம் அகலப் போகிறது. உன்னை விட்டு பிரிந்திருக்கும் இந்த உறவு நீயே கதி என்று உன்னை சுற்றி சுற்றி வரப்போகிறார். உன்மேல் அளவு கடந்த அன்பை காட்டி இனி நீதான் என் உலகம் என்று சொல்லும்படி நான் செய்யப் போகிறேன். பிரிந்து காலங்கள் ஆகிற்றே, இனி எப்படி இத்தனை பாசங்களோடு என் உறவு வருமா என்று கேட்டால் உன் சாயப்பாவால் எதுவும் செய்ய முடியும். அதுவும் என் அன்பான பிள்ளைக்கு நான் எதை வேண்டுமானாலும் செய்து கொடுப்பேன். என் மீது நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு நடக்கவே நடக்காது கூட நான் நடத்தி கொடுப்பேன். நீ வேதனைப்படாதே. நீ என்னிடம் கேட்டது அனைத்தும் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன்னை அழைத்து பேசும் உன் உயிரான உறவு உன்னையே கதி என்று இருக்கச் செய்ய போகிறேன். இது கட்டாயம் நடக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு இன்று நாள் நாள் நல்ல நாளாக ஆரம்பமாக போகிறது. உன் சாயப்பா உனக்கு சத்தியமாக செய்து சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாளாக மாறப்போகிறது இந்த நாள். இந்த நாளை மறக்க முடியாத அளவு இந்த நாள் உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இதை பெற்றுக்கொண்டு அப்பாவின் ஆசையோடு உன் துணையோடு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை, பிரிவு என்ற வார்த்தைக்கு இடமில்லாமல் நீ வாழ வேண்டும். இதுதான் உன் சாய்பாபாவின் ஆசையும் கூட. நீ வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டது இன்றோடு இறுதி கட்டமாக முடிந்துவிட்டது. இறுதி கட்டமாக முடிந்துவிட்டது. உனக்கான நல் வாழ்க்கை கொடுத்து உன் வாழ்க்கையை அலங்கரித்து பார்க்க வேண்டும் என்பது என் ஆசை. மனமகிழ்ச்சியோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.